சஞ்சீவ ஆஞ்சநேயர், வேணுகோபால கிருஷ்ணர், குழந்தை பாக்கியம் தரக்கூடிய வேணுகோபால கிருஷ்ணர், அழகிய கால பைரவர், திருமலை திருப்பதி ஸ்ரீதேவி பூதேவி சமேத சஞ்சீவராய பெருமாள் திருக்கோவில், ஈரோடு மாவட்டம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது மலை மேல் இருக்கிற நரசிம்மர் சன்னதிக்கு. தமிழ்நாட்டில் இந்த ஒரு கோயிலை மட்டும்தான் சர்வேஸ்வரரும் நரசிம்மரும் உக்ர நரசிம்மரும் நேருக்கு நேர் இருக்கக்கூடிய ஒரே கோயில். வளர்ச்சி, கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற அஷ்ட கஷ்டத்தை நீக்கக்கூடிய திருக்கோயிலில் இதுவும் ஒன்று. கேது பகவான் சன்னதி. இங்கே நவகிரகம் 9க்கும் தனித்தனியாக சன்னதிகள் உண்டு. இங்கு சனி பகவானுக்கு தனி சன்னதி உள்ளது. இங்கு சுக்கிர பகவானுக்கு தனி சன்னதி உள்ளது. அருள்மிகு குரு பகவான் திரு சன்னதி, இதுவும் தனியாக உள்ள சன்னதியே. இந்த கோவிலில் உள்ள செவ்வாய் பகவானுக்கு தனி சன்னதி. இந்த கோயிலில் 9 நவகிரகங்களுக்கும் தனித்தனியாக சன்னதிகள் உள்ளது. சூரிய பகவானுக்கு நேர் எதிரில் சந்திர பகவான். அதாவது ஒரு ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் இணைவு பெற்றிருந்தால் இந்த கோயிலில் வழிபாடு செய்கிறதுனால சிறப்பான பலன்கள் நிச்சயமாகவே கிடைக்கும். நவகிரகங்கள் பித்ரு தோஷங்கள் நீக்கும் இடம். உக்ர நரசிம்மரும் பிரகலாதரும் சர்வேஸ்வரரும் ராமானுஜரும் தவபீடம் கோயிலுக்கு செல்லும் வழி. இந்த கோவிலில் கொடுக்கும் துலாபாரம், இந்த இடம் தான் துலாபாரம் கொடுக்குற இடம். அழகிய விநாயகர். கோவிலில் உள்ள பரமபத வாசல், சொர்க்கவாசல். இந்த திருக்கோயிலில் உள்ள மகாலட்சுமி. இது ஒரு குடவரை கோயில். ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி. ஓம் நமோ நாராயணாய. அருள்மிகு தன்வந்திரி பகவான், அருள்மிகு நரசிம்மர். இந்த பாறையில் மேலே தான் ஏழுமலையான் இருக்கிறார், மலை மேலே. திருமலை திருப்பதிக்கு நீங்கள் சென்று வந்தீங்கன்னா என்ன உங்களுக்கு பயன் கிடைக்குமோ அந்த பயன் நிச்சயமாகவே இங்கே கிடைக்கும். இந்த கோயிலில் சுவாதி நட்சத்திரத்திற்கும் சிறப்பான அபிஷேகம் அலங்காரங்கள் நடைபெறுது. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சிரஞ்சீவி பெருமாள் திருக்கோவில். மேலே தான் நாராயணமூர்த்தி இருக்கிறார். திருப்பதிக்கு நீங்கள் போனீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ நிச்சயமாக அந்த பலன் இங்கே உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும்.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. இந்த ஊர் எங்கே இருக்குன்னா அத்தானியிலேருந்து சத்தியமங்கலம் போகிற வழியில் நரிப்பள்ளங்கிற பஸ் ஸ்டாப்லேருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. அனைவரும் வாங்க. ஸ்ரீமன் நாராயணன் அருள் பெறுக. வணக்கம்.